வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் நாடுகாணியில் ஜீன்பூல் சூழல் சுற்றுலா தாவர மையம் உள்ளது. இங்கு 22 லட்சம் ரூபாய் மதிப்பில் கம்பியில் தொங்கியபடி பயணிக்கும் சாகச சுற்றுலாவுக்கான ஜிப்லைன் ஹேங்கிங் அமைக்கப்பட்டது. இதன் சோதனை ஓட்டம் வனச்சரகர் வீரமணி தலைமையில் நடைபெற்றது. கோபுரம் முன்பு பூஜைகள் செய்து சோதனை முறையில் சாகச சுற்றுலாவை துவக்கி வைத்தார். வனத்துறையின் முயற்சியை சுற்றுலா பயணிகள் வரவேற்றனர். இதன் நீளம் 550 மீட்டர். கட்டணம் நபருக்கு 300 ரூபாய். காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை செயல்படும். இதில் பயிற்சி பெற்ற இளைஞர்கள் மற்றும் பெண்கள் ஈடுபடுத்தப்படுவர். அடுத்த மாதம் முதல் செயல்பாட்டுக்கு வருகிறது.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு காஞ்சிபுரம் பூ மார்க்கெட்டுக்கு பூக்கள் வரத்து அதிகரிக்க துவங்கியுள்ளது. இன்று ஒரு கிலோ மல்லிகை 2000, முல்லை 1000 ரூபாய்க்கு விற்பனையானது. மற்ற பூக்களுக்கு போதிய விலை கிடைக்கவில்லை. சாமந்தி பூ 120 ரூபாய், ரோஜா 120 ரூபாய்க்கு விற்பனையானது. பூக்கள் வரத்து அதிகரித்ததால் விலை குறைந்தது. வரும் நாட்களில் விலை அதிகரிக்கும் என்று விவசாயிகள் கூறினர்.
திருவாரூர் மாவட்டத்தில் 4 நாட்களுக்கு முன் பல இடங்களில் 91 சென்டிமீட்டர் கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் அறுவடைக்கு தயாராக இருந்த சம்பா நெற்பயிர்கள் வெள்ளத்தில் மூழ்கி வீணாகின. இழப்பீடு வழங்க விவசாயிகள் வலியுறுத்தினர். இதையடுத்து வேளாண் அதிகாரிகள் ஆய்வு செய்து மழையின் காரணமாக மாவட்டம் முழுவதும் 15,000 ஏக்கர் சம்பா மற்றும் தாளடி நெற்பயிர்கள் வீணானதாக அறிவித்தனர். பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய இழப்பீட்டுத் தொகையை விரைவில் வழங்க வலியுறுத்தினர்.
நாமக்கல் மாவட்டம் சின்னப்ப நாயக்கன்பாளையம் நகராட்சி உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் சுப்பிரமணியன் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறியவர். மாணவர்களிடம் பைபிள் கொடுத்து படிக்க சொல்வதாக குற்றச்சாட்டு எழுந்தது. பழனி மற்றும் சபரிமலை செல்லும் மாணவர்களை வகுப்பறையில் முட்டிப்போட வைத்ததாக மாணவர்கள் பெற்றோர்களிடம் புகார் கூறினர். இதனை கண்டித்து பெற்றோர் மற்றும் உறவினர்கள் பள்ளியை முற்றுகையிட்டு தர்ணாவில் ஈடுபட்டனர். குமாரபாளையம் போலீசார் சமாதானம் செய்தனர். தலைமை ஆசிரியரை டிரான்ஸ்பர் செய்ய பெற்றோர் வலியுறுத்தினர். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே அத்திக்குணா பகுதியில் புலி நடமாடுவதாக நேற்று வீடியோ வெளியானது. ஏற்கனவே சிறுத்தை நடமாட்டம் இருக்கும் நிலையில் புலி நடமாடுவதாக வெளியான வீடியோவை பார்த்து பொதுமக்கள் பீதியடைந்தனர். அந்த வீடியோவை வனத்துறை ஆய்வு செய்த போது அது கிராபிக்ஸ் செய்யப்பட்ட போலி வீடியோ என தெரியவந்தது. இதுகுறித்து தேவாலா வனவர் பாலகிருஷ்ணன் போலீசில் புகார் கொடுத்தார்.
போலீஸ் விசாரணையில் போலி வீடியோ வெளியிட்ட அத்திக்குணா தனியார் தேயிலை எஸ்டேட்டில் தொழிலாளர்கள் வட மாநிலத்தைச் சேர்ந்த யூசுப் அலி, முசேத்துல் அலி மற்றும் அத்திக்குணா பகுதியைச் சேர்ந்த ராஜ்குமார் என தெரியவந்தது. மூவரும் கைது செய்யப்பட்டனர். சமூக வலைதளங்களில் தவறான தகவல் பரப்புவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தேவாலா டிஎஸ்பி செந்தில்குமார் எச்சரிக்கை விடுத்தார். புதுச்சேரியில் கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு ரேஷன் கடைகள் மூடப்பட்டன. பொருட்களுக்கு பதிலாக நுகர்வோரின் வங்கிக் கணக்கில் பணம் செலுத்தப்படுகிறது. ரேஷன் கடைகளை திறக்க கோரி குடிமைப் பொருள் வழங்கல் துறை முன்பு அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம் செய்தனர். பொது விநியோக திட்டத்தை அமல்படுத்த வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம், அண்ணா திமுக போராட்டம். தொடர்ந்து வந்து 60 மாதத்துக்கு மேலாக மூடப்பட்ட ரேஷன் கடைகளை முதல்ல வந்து திறக்கணும். பொது விநியோக திட்டத்தை நீங்கள் செயல்படுத்தணும். ஏற்கனவே வந்து இந்த வந்து துறையின் கீழே இருந்த வந்து அரசு சார்பு நிறுவனம் வந்து ஒரு 100 கோடி வந்து பாக்கி வச்சுட்டு போயிட்டாங்க. அதில் வந்து தப்பு பண்ண எந்த அதிகாரியாக இருந்தாலும் அவங்க பேரில் நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கோசம் அந்த கார்பரேஷன் நீங்கள் மூடக்கூடாது. அப்படியே மூடிட்டாலும் எங்களை அதை பற்றி கவலை கிடையாது. சிவில் சப்ளை மூலமாக ஏற்கனவே வந்து ரேஷன் கடையில் பணிபுரிந்த ஊழியர்களை அரசு ஊழியர்களாக பாவித்து ஒரு தனி அமைப்பு உருவாக்கி அந்த அமைப்பின் கீழே வந்து மத்திய அரசாங்கத்துடைய உணவுப் பொருட்கள்லாம் வழங்கணும். இப்போ அரிசி கொடுக்கணும், கோதுமை கொடுக்கணும், இதெல்லாம் நீங்கள் கொடுக்கணும். அதே போல் வந்து உணவு பாதுகாப்பு சட்டத்தில் வந்து அத்தியாவசிய பொருட்களுடைய உணவுப் பொருட்களை வந்து தரமான பொருட்களை வந்து குறைந்த விலையில வந்து வழங்குவதற்கு இந்த அரசு ஒரு முடிவு எடுக்கணும். எது கேட்டாலும் டிபிடி திட்டம், டிபிடி திட்டம்ன்றீங்க. அரிசிக்கு பதில் வந்து பணம் போடுறீங்க, துணிக்கு பதில் என்ன போடுறீங்க, பணம் கொடுக்குறீங்க. இந்த பொங்கல் பரிசு பொருட்களுக்கு பதில் என்ன கொடுக்குறீங்க, பணம் கொடுக்குறீங்க. ஆனால் பிள்ளைங்களுக்கு கொடுக்குற ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு வந்து சைக்கிள் கொடுக்கும்போது அதுக்கு என்ன செய்றீங்க, பணம் போடல. 5500 ரூபா, 2000 சைக்கிளுக்கு 5500 ரூபா பில்லை போட்டு அது மட்டும் வந்து என்ன சைக்கிள் வாங்கி கொடுக்குறீங்க கம்பெனிக்காரங்கிட்ட இருந்து, ஓட்ட ஓடிச்சல் சைக்கிள். அந்த சைக்கிளை பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் வந்து குச்சிகளில் வந்து ஒரு 1000 ரூபா போடுறாங்க. இந்த திட்டம் என்பது உணவு பாதுகாப்பு சட்டமோ உணவுப் பொருள் வழங்கும் திட்டமோ இந்த ரேஷன் கடைகளை திறப்பதும் இது வந்து ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கான நல்ல திட்டம். இந்த திட்டத்தை வந்து பாழ்படுத்திடக்கூடாது. இந்தியாவிலேயே வந்து வந்து ரேஷன் கடைகள் இல்லாத ஒரு மாநிலம் எதுன்னு புதுச்சேரி மாநிலம். இந்தியாவிலேயே பொது விநியோக திட்டத்தை அமுல்படுத்தாத மாநிலம் புதுச்சேரி மாநிலம். இதெல்லாம் வந்து இந்திய அளவில் வந்து புதுச்சேரி மாநிலத்துக்கு அவமானத்தை தேடி கொடுக்கக்கூடிய ஒரு செயல். இதில் வந்து இந்த வந்து ஆளக்கூடிய இந்த அரசு இதில் இருக்கிற உண்மை நிலையை உணர்ந்து சரியான நடவடிக்கையை மாண்பு முதலமைச்சர் எடுக்கணும். இல்லைன்னா எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களுடைய அனுமதியை பெற்று புதுச்சேரி மாநிலம் முழுவதும் 30 சட்டமன்ற தொகுதிகளிலும் அதிமுக மக்களை திரட்டி இந்த அரசுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்களை நாங்கள் நடத்துவோம்.
ரவிக்குமார் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், ரகுல் பிரீத் சிங் நடித்த அயலான் திரைப்படம் இன்று வெளியானது. சென்னை குரோம்பேட்டை வெற்றி தியேட்டரில் அயலான் படம் பார்க்க இயக்குனர் ரவிக்குமார் மற்றும் படக்குழுவினர் வந்தனர். படக்குழுவினருக்கு ரசிகர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
புதுச்சேரி கவர்னர் மாளிகையில் பொங்கல் விழா பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளுடன் களை கட்டியது. ரங்கசாமி வந்த பின் பொங்கல் பானைக்கு பூஜை செய்து பொங்கலிட்டனர். சூரிய பகவானுக்கு பொங்கல் படையலிட்டு அனைவருக்கும் பொங்கல் வழங்கினர். விழா பந்தலில் +2 மாணவர்களுக்கு லேப்டாப், கூடுதல் பொங்கல் தொகை ஆகிய கோப்பில் கவர்னர் தமிழிசையிடம் முதல்வர் ரங்கசாமி கையெழுத்து பெற்றார். விழாவில் திமுக, காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சி எம்எல்ஏக்கள் பங்கேற்கவில்லை. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் அடுத்த நத்தாநல்லூர் பகுதியில் அலங்கார பொருட்கள் உற்பத்தி செய்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் தொழிற்சாலை உள்ளது. இங்கு 150 தொழிலாளர்கள் வேலை பார்க்கின்றனர். வியாழன் இரவு அனைவரும் வேலை முடிந்து வீட்டுக்கு சென்றனர். 10 மணி அளவில் திடீரென தொழிற்சாலையில் தீ பற்றியது. வேகமாக தொழிற்சாலை முழுவதும் பரவியது. பணியில் இருந்த வாட்ச்மேன் உடனடியாக தீயணைப்புத் துறைக்கு தகவல் தெரிவித்தார். விரைந்து வந்த வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். சில மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இருப்பினும் தொழிற்சாலையின் பெரும் பகுதி எரிந்துவிட்டது. உள்ளே இருந்த அலங்கார பொருட்களும் மூலப்பொருட்களும் தீயில் சாம்பலாகின. பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டதாக தீயணைப்புத் துறையினர் தெரிவித்தனர்.
கிருஷ்ணகிரி குந்தாரப்பள்ளி ஆட்டு வாரச்சந்தையில் பொங்கலையொட்டி கர்நாடகா, ஆந்திரா மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து செம்மறியாடு, வெள்ளாடு, மரிக்கை என 10,000த்திற்கும் மேற்பட்ட ஆடுகள் விற்பனைக்கு வந்தன. ஆயிரக்கணக்கான வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் ஆடுகளை வாங்க குவிந்தனர். 10 கிலோ எடை கொண்ட கிடா ஆடு 12,000 ரூபாய், மற்றவை 7,000 ரூபாய் வரை விற்கப்பட்டது. இன்று ஒரு நாள் மட்டும் 8 கோடி ரூபாய் மதிப்பில் 8,000 முதல் 10,000 வரை ஆடுகள் விற்பனையாகும் என வியாபாரிகள் தெரிவித்தனர்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் தொரப்பள்ளி அருகே கோடமுலா பழங்குடி கிராமத்தைச் சேர்ந்த மாணவர்கள் பள்ளி செல்வதற்காக கோடமுலா டு மைசூரு சாலையில் நடந்து சென்றனர். அங்கு சாலையோரம் இருந்த காட்டு யானை மாணவர்களை துரத்தியது. மாணவர்கள் அலறி அடித்து ஓட்டம் பிடித்தனர். இதில் மாணவி காளி, மாணவன் பொம்மன் ஆகியோர் கீழே விழுந்து காயமடைந்தனர். கொதிப்படைந்த பெற்றோர்கள் மற்றும் கிராம மக்கள் கூடலூர் DFO அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். யானையை அடர்ந்த வனத்தில் விரட்ட வேண்டும், வனத்துறை வாகனத்தில் மாணவர்களை பாதுகாப்புடன் பள்ளிக்கு அழைத்துச் செல்ல வேண்டும், கிராமத்தை சுற்றி அகழி மற்றும் மின்வேலி அமைக்க வலியுறுத்தினர். அவர்களுடன் கூடலூர் DFO Kommu Omkaram, DSP Senthilkumar, Gudalur tahsildar Rajeswari பேச்சுவார்த்தை நடத்தினர். உரிய நடவடிக்கை எடுப்பதாக அதிகாரிகள் உறுதியளித்தனர். இதை ஏற்று கலைந்து சென்றனர்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே முதுமலை புலிகள் காப்பக வனத்தில் பெண்ணை கிராமம் உள்ளது. இங்கு பெண்ணை அரசு துவக்கப்பள்ளி சார்பில் பொங்கல் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. வனத்திற்கு மத்தியில் வண்ண கோலமிட்டு பொங்கல் வைத்து வன தேவதைக்கும் விவசாயிகளுக்கும் நன்றி தெரிவித்து பூஜைகள் செய்தனர். தலைமை ஆசிரியர் முருகேசன் தலைமையில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் பழங்குடி மக்கள், பெற்றோர் மற்றும் மாணவர்கள் பங்கேற்றனர். அனைவருக்கும் பழங்குடி மாணவர்கள் பொங்கல் வழங்கி சிறப்பித்தனர்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். விஷ் பொங்கல் வாழ்த்துக்கள்னு சொல்லுங்க சத்தமா. இனிய பொங்கல் நல்வாழ்த்துகள் அனைவருக்கும். இனிய பொங்கல் நல்வாழ்த்துகள்.
கோவை மாவட்டம் வால்பாறை அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பொங்கல் விழா முதல்வர் சிவசுப்பிரமணியன் தலைமையில் நடந்தது. விழாவில் கல்லூரி மாணவர்கள் பூக்கோலமிட்டு பொங்கல் வைத்து கொண்டாடினர். மேலதாளம், பேண்டு வாத்தியம் இசைத்து மாணவ மாணவிகள் உற்சாகமாக டான்ஸ் ஆடினர்.
சிவகங்கை கலெக்டர் அலுவலக வளாகத்தில் பொங்கல் விழா தடபுடலாக கொண்டாடப்பட்டது. மியூசிக் பால் விளையாட்டில் கலெக்டர் ஆஷா அஜித் கலந்து கொண்டு ஊழியர்களுடன் விளையாடி மகிழ்ந்தார். திருப்பூர் மாவட்டம் உடுமலை அரசு கலைக்கல்லூரியில் பொங்கல் விழா கோலாகலமாக நடந்தது. பாரம்பரிய உடையணிந்து மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். விழாவையொட்டி உரியடி மற்றும் கயிறு இழுத்து மாணவர்கள் உற்சாகமாக கொண்டாடினர். ராமநாதபுரம் RS மங்கலம் அருகே மேல்பனையூரில் சமத்துவ பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது. ஊராட்சித் தலைவர் கோபிநாத் தலைமை வகித்தார். BDO உம்முல் ஜாமியா பானையில் அரிசியை போட்டு பொங்கல் வைக்கும் நிகழ்வை துவக்கி வைத்தார். பானையில் பொங்கல் பொங்கியதும் பெண்கள் குலவையிட்டு வணங்கினர். விழாவில் ஊராட்சி கூட்டமைப்பு தலைவர்கள் நாகமுத்து, மோகன் மற்றும் ஊராட்சி பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அரசு ஹாஸ்பிட்டலில் சமத்துவ பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது. கண்காணிப்பாளர் மணிவண்ணன், நிலைய மருத்துவ அதிகாரி மாதவன், செவிலியர் கண்காணிப்பாளர் கமலா, டாக்டர் அப்துல் பாரி உட்பட டாக்டர்கள், நர்சுகள் மற்றும் பணியாளர்கள் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே வெள்ளிக்குறிச்சி கிராமத்தில் எம்எல்ஏ தமிழரசி ஏற்பாட்டில் மும்மதத்தினர் பங்கேற்ற சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. பொங்கல் வைக்க தேவையான பொருட்களை எம்எல்ஏ தமிழரசி வழங்கினார். அதைத் தொடர்ந்து கலை நிகழ்ச்சி, விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. தொடர்ந்து வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை எம்எல்ஏ தமிழரசி வழங்கினார். சேலம் மாவட்டம் ஆத்தூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் அனுமதியின்றி ஸ்டார்ச் ஆலைகள் செயல்பட்டன. ஆலைகளுக்கு மின் நிறுத்தம் செய்ய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உத்தரவிட்டது. மின் இணைப்பு துண்டிக்கப்பட்ட நிலையில் டீசல் என்ஜின் வைத்து செயல்பட்ட 5 ஆலைகளுக்கு மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் சீல் வைத்தனர்.